Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட Whatsapp குரூப்பில் tnpsc ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். எங்களோட Whatsapp குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணுன்னா எங்கள் Whatsapp குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நடத்த போகிற டெஸ்ட்டோட கொஷின் PDF டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடங்கள் இயற்பியல் மற்றும் வரலாறு. 9ஆம் வகுப்பு வரலாறு, மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம். 7ஆம் வகுப்பு இயற்பியல், வெப்பம் மற்றும் வெப்பநிலை மற்றும் மின்னோட்டவியல். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனித இனத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எது? இதற்கான பதில் மின்விளக்கு. முதலாக இந்தியாவில் எந்த ஆண்டு மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்தது? இதற்கான பதில் 1899. முதல் அனல் மின் நிலையத்தை தோற்றுவித்த மின் விநியோக கழகம் எது? இதற்கான பதில் கல்கத்தா மின் விநியோக கழகம். இந்தியாவில் முதல் அனல் மின் நிலையம் தோற்றுவித்த ஆண்டு எது? இதற்கான பதில் 1899 ஏப்ரல் 17. சென்னை பேசின் பாலத்தில் எந்த ஆண்டு அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்டது? இதற்கான பதில் 1900. அனைத்து பருப்பொருட்களும் சிறிய துகள்களான டேஷால் ஆனது. இதற்கான பதில் அணு. உட்கருவை சுற்றி டேஷ் சுமை கொண்ட எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. இதற்கான பதில் எதிர்மின். மின்னூட்டம் டேஷ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. இதற்கான பதில் கூலும். ஓரலகு கூலும் என்பது தோராயமாக டேஷ் புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களுக்கு சமம். இதற்கான பதில் 6.242 பெருக்கல் 10⁻¹⁸. வெப்பநிலையினை அளக்க எத்தனை வகையான அலகுகள் பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான பதில் 3. செல்சியஸ் அலகானது டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் சென்டிகிரேட். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் கெல்வின். வெப்பநிலை மானிகளில் பயன்படும் திரவம் எது? இதற்கான பதில் பாதரசம் ஆல்கஹால். கீழ்கண்ட பாதரசத்தை பற்றிய கூற்றில் தவறானது எது? இதற்கான பதில் இது அதிக கொதிநிலையும் குறைந்த உறைநிலையும் கொண்டது. அதாவது அதிக கொதிநிலை 347 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்த உறைநிலையான -39 டிகிரி செல்சியஸ். கீழ்கண்ட ஆல்கஹால் பற்றிய கூற்றில் எவை தவறானவை? இதில் தவறான கூற்று, இதனை அதிக அளவிற்கு வண்ணமூட்ட முடியும், ஆதலால் கண்ணாடி குழாய்களுக்குள் இத்திரவினத்தினை தெளிவாக காண முடியாது. இது தவறான கூற்று.
மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை என்ன? இதற்கான பதில் 37 டிகிரி செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் அது டேஷ். இதற்கான பதில் ஒரே சீராக விரிவடையக்கூடியது. கீழே உள்ளவற்றில் எந்த இணை தவறானது? கடைசி இணை தவறானது. 450 டிகிரி செல்சியஸ் என்பது 733.15 கெல்வின் என்பது தவறான கூற்று. ஆண்ட்ரஸ் செல்சியஸ் எந்த நாட்டு வானியலாளர்? இதற்கான பதில் ஸ்வீடன். டேனியல் கேப்ரியல் ஃபாரன்ஹீட் எந்த நாட்டு வானியலாளர்? இதற்கான பதில் ஜெர்மன். எந்த ஆண்டு ஆண்ட்ரஸ் செல்சியஸின் பெயர் செல்சியஸ் அலகீட்டு முறைக்கு வைக்கப்பட்டது? இதற்கான பதில் 1742. கிரேக்க மொழியில் கிரேடஸ் என்பது எதனை குறிக்கும்? இதற்கான பதில் படிகள். ஒரு நாளின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையினை அளக்க பயன்படும் வெப்பநிலை மானியானது டேஷ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் பெரும சிறும வெப்பநிலை மானி. பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலை மானி டேஷ் வெப்பநிலை மானி ஆகும். இதற்கான பதில் செல்சியஸ் வெப்பநிலை மானி. பாதரசத்தில் கொதிநிலை டேஷ் ஆகும். இதற்கான பதில் 357 டிகிரி செல்சியஸ். மருத்துவ வெப்பநிலை மானியில் குறிக்கப்பட்டிருக்கும் அதிகபட்ச வெப்பநிலையின் அளவு டேஷ் ஆகும். இதற்கான பதில் 42 டிகிரி செல்சியஸ் அல்லது 108 டிகிரி ஃபாரன்ஹீட். அடுத்ததாக வரலாறிலிருந்து கேள்விகள். இயற்கை தேர்வு மற்றும் தகவமைப்பு என்ற கருத்து யாருடையது? இதற்கான பதில் சார்லஸ் டார்வின். உலகின் மிக தொன்மையான அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் மெசபடோமியா. உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் இங்கிலாந்து. புவி சுமார் எத்தனை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவானதாக கருதப்படுகிறது? இதற்கான பதில் 4.54 பில்லியன். மனிதர்களின் மூதாதையர்களின் உடலமைப்பு மற்றும் அவர்களது பரிணாம வளர்ச்சி குறித்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் இயல் எது? இதற்கான பதில் தொல் மானுடவியல். சர் ராபர்ட் புரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகில் பல்லாவரத்தில் டேஷ் கருவிகளை முதல் முதலாக கண்டுபிடித்தார். இதற்கான பதில் பழங்கற்காலம். எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக் ஆகியவை அடங்கிய பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான பதில் பிறை நில பகுதி. வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம் எது? இதற்கான பதில் புதிய கற்காலம். மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது எது? இதற்கான பதில் சிம்பன்சி.
இடைக்கற்கால மக்கள் நுண்கற்கருவி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினர். இவர்கள் சுமார் எத்தனை சென்டிமீட்டர் அளவிற்கும் குறைவான அளவுள்ள சிறு பொருட்களை உருவாக்கினர்? இதற்கான பதில் 5 சென்டிமீட்டர். தற்காலத்திற்கு 8000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் பல பாகங்களிலும் பனியாலும் பனிப்பாளங்களாலும் மூடப்பட்டிருந்த காலம் எது? இதற்கான பதில் பனிக்காலம். அத்திரம்பாக்கத்தின் கீழ்ப்பழங்கற்கால பண்பாடு சுமார் எத்தனை மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது என கணக்கிடப்பட்டுள்ளது? இதற்கான பதில் 2லிருந்து 1.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு. கோதுமை, பார்லி, பட்டாணி ஆகியவை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே பயிரிட தொடங்கப்பட்டு விட்டன? இதற்கான பதில் 10,000 ஆண்டுகள். தமிழ்நாட்டில் முதல் முதலில் மனிதர்கள் சுமார் எத்தனை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக சான்றுகள் கிடைத்துள்ளன? இதற்கான பதில் 2லிருந்து 1.5 மில்லியன். இந்தியாவில் முதல் பழங்கற்கால கருவியை பல்லாவரத்தில் கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான பதில் சர் ராபர்ட் புரூஸ் பூட். இரும்பு கால மரபுகளோடு சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் வளர்ச்சி, வீரர்களை வழிபடுதல், இலக்கிய மரபு, கடல்வழி வணிகம் இது எந்த பண்பாட்டின் கூறுகள்? இது பண்டைய வரலாற்று மற்றும் சங்ககால பண்பாட்டின் கூறுகளாகும். பெருங்கற்கால ஈம சடங்கு முறை, உணவு சேகரிப்போர், மேய்ச்சல் சமூகத்தினரும் ஒரே சமயத்தில் வாழுதல், குழு தலைவர் உருவாதல், இரும்பின் பயன்பாடு அறிதல் இது எந்த பண்பாட்டின் கூறுகளாகும்? இதற்கான பதில் இரும்பு காலம். நுண்கருவிகளும் பற்றி இவர்களுக்கு தெரியாது. விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடுதல் இது எந்த பண்பாட்டின் கூறுகள்? இதற்கான பதில் இடைக்கற்காலம். பண்டைய வரலாற்று மற்றும் சங்க காலம். இதற்கான பதில் கிமு 300 முதல் பொது ஆண்டு 300 வரை. கிமு எந்த வருடங்களுக்கு முன்பு இலங்கையின் சில பகுதிகளும் தமிழ்நாடு நிலத்தால் இணைக்கப்பட்டிருந்தன? இதற்கான பதில் கிமு 5000. International Day to End Impunity for Crimes Against Journalist. இந்த நாள் நவம்பர் 2. குழந்தைகள் தத்தெடுக்கப்படுவதில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் மகாராஷ்டிரா. நாட்டில் கடல் விமான சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக எத்தனை ஏரோட்ரோம்களை நாட்டில் அமைக்க இருப்பதாக கப்பல் துறை அமைச்சகம் சமீபத்தில் அறிவித்துள்ளது? இதற்கான பதில் 14. சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் வர்த்தக மன்ற கூட்டத்திற்கு தலைமை வகித்த நாடு எது? இதற்கான பதில் ரஷ்யா. அக்டோபரில் GST வருவாய் எத்தனை கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது?
இதற்கான பதில் 1,05,155 கோடி ரூபாய். அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் பதில்கள் முடிஞ்சது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.